நரேஷ், நீங்க விஜய்க்கு கொடுப்பது நெருக்கடியா இல்ல சட்ட ரீதியாக அவர் என்ன பிரச்சனையோ அதை சமாளிக்கிறாரா?
இல்லை, முதல்ல வந்து அண்ணனுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாருன்ற மாதிரி தான் இருக்கார். ஸோ யார் நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது அவரால் மெல்லவும் முடியல, சொல்லவும் முடியல. இன்னொன்று, இத்தனை நாளாக பாஜக பி டீம், பாஜக கொடுத்து வந்த பாதையில் தான் இப்போ வந்து தவெக போயிட்டு இருந்தது. பாஜகவும் ஆர்எஸ்எஸும் பெற்றெடுத்த பிள்ளை தான் விஜய் தவெக அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த எல்லா கதைகளுக்கும் வந்து இன்றைக்கி அவங்க அதை பேச முடியாத ஒரு நிலையில் இருக்காங்க. அது காரணமாக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸோடு அவங்க நெருக்கம் காட்ட ஆரம்பிக்கிறாங்க, அதனால பாஜக கோவம் வந்துச்சு அப்படின்றாங்க. ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழக வெற்றி கழகத்துடைய செயற்குழு கூட்டம் ஒன்று வந்தது. அதுலேயே தெளிவாக தீர்மானமாக ஏற்றுனாங்க, திமுகவுடன் பாஜகவுடன் எக்காலத்திலையும் கூட்டணி இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்தியிருந்தாங்க. கொள்கை திருவிழான்னு முதல்ல மாநாடு போட்ட அன்றைக்கே எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, எங்களுடைய அரசியல் எதிரி திமுகன்றதை தெளிவுபடுத்திட்டு தான் வந்தாங்க. இவங்களுக்கு எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய வருபவர்கள் எல்லோர் மீதும் இந்த பாஜக பீட்டும் சாயம் பூசப்பட்டு கொண்டே இருந்தது. அது கமலஹாசன் அவர்களையும் நேரடியாக இவங்க பாஜக பி டீம் ஆர்எஸ்எஸ் அனுப்பியாலும் பேசியவர்கள் தான். இன்னைக்கு கமலஹாசன் அவர்கள் எந்த கூடாரத்தில் இருக்கிறார்ன்றது அவங்களுக்கே வெளிச்சம். இன்னைக்கு வந்து அவர் சாயம் வெளுத்துருச்சா, இல்லை அவர் வந்து பிஜேபி பி டீம் இல்லைன்றதை ஒத்துக்கிட்டாங்களா, இல்லை அன்னைக்கு சொன்னது பொய்ன்னு ஒத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. இன்றைக்கு விஜய் அவர்கள் பாஜகவை தீவிரமாக எதிர்க்கிறார்ன்றதை அவங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இங்கே அழுத்தம் கொடுக்கப்படுகிறதானா ரெண்டு வகையில் கொடுக்குறாங்க. ஒன்று, இந்த சினிமா ஜனநாயகன் படம் வெளிவராமல் தடுக்கிறது அப்பட்டமாக இது அரசியல் அப்படின்றத ரெண்டு விஷயத்துலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து அன்னைக்கு கோர்ட்டுக்கு போன இந்த வழக்கு, கோர்ட்டுக்குலேருந்து நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடி ஆஷா நீதியரசர் அவர்கள் சொன்ன உடனே இமிடியேட்டாக அதை மேல்முறையீடு செஞ்சு அதற்கு ஸ்டே வாங்கக்கூடிய அந்த ஒரு ஆக்டிவிட்டி இருக்கு இல்லையா, ஆக்ஷன் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம லிட்ரலி இதுக்கு முன்னாடி ஏதாவது படத்துக்கு இந்த அளவுக்கு ஆக்டிவாக பண்ணியிருக்காங்களான்றதை நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்லேயும் அவங்க வந்து எதிர்த்து மேல்முறையீடு பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஷ். நீ எப்படி என்னை தாண்டி நீ வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிடுவ, நான் என் என் அடக்குமுறைக்கு நீ அடங்கி தான் ஆகணுன்ற ஒரு அதிகார மனப்பான்மையை சென்சார் போர்டு மூலமாக பாஜக ஒன்றிய அரசு இங்கே காட்டுதுன்றது தான் வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரியுது. இது யாருக்கு லாபம் யாருக்கு பாதகம்னு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாக்கு எந்த விதத்துலையும் பாதகம் கிடையாது.
இல்ல, படங்கள்ல சில தவறுகள் இருந்தா சென்சார் போர்டு அதை சரி செஞ்சு தானே ஆகணும்.
இல்லை, தாராளமாக அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த சமூகத்தில் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது, இதனால் மக்களுக்கு வந்து குழப்பங்கள் ஏற்படக்கூடாது,
இல்ல, ஒரு சென்சார் போர்டு ஃபுல்லும் கிளியர் பண்ண பிறகு தானே நீங்க திரைப்படத்தை வெளியிடுற தேதி எல்லாத்தையும் முடிவு செய்யணும்.
அதுதான் சொல்கிறேன்.
இங்க விஜய் தரப்புலையும் தவறு இருக்குல்ல?
புரியுது. இல்லை இல்லை தவறுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் பதினெட்டாம் தேதி போகிறாங்க, இவங்க ரிவ்யூ பண்ணிவிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதியில் கமெண்ட் கொடுக்குறாங்க. அதை திரும்பவும் வந்து கமெண்ட் அப்டேட் பண்ணி இவங்க ரிட்டர்ன் சப்மிட்டும் பண்ணிட்டாங்க. நீங்கள் கமெண்ட் கொடுக்கும் போதே இது ரிவ்யூக்கு போக வேண்டியது அப்படின்றத நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் உடனே அவங்க ரிட்டர்ன் வந்து சப்மிட் பண்ணுவாங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணல. இவங்க இன்னொரு ஒரு வாரம் எடுத்துக்குவாங்க.
இல்ல, இது முதல் முறையா சினிமாவில்?
புரியல.
இது முதல் முறையா?
இல்லை இல்லை இந்த விஷயத்துக்கு நான் சொல்கிறேன். திரும்ப அவங்க கொடுத்துட்டோம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் எடுத்துக்கிறது இல்லையா, நடுவில் ஹாலிடேன்ற ஒரு ஒரு லூப் ஹோலை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதை பயன்படுத்தி அஞ்சாம் தேதி இல்லை நீ நீங்கள் மற்ற படங்கள்லாம் வருதே, இப்போ பராசக்திக்கு வந்து கொடுத்துட்டாங்களே, இப்போ பராசக்திக்கு கட்டு கொடுத்து அவங்க ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் பேசி எல்லாத்தையும் கட்ட ஒத்துக்கிட்டு இப்போ படம் ரிலீஸ் ஆயிருச்சு.
ஆமா, ஹாலிடேனா ஹாலிடே தானே சொல்லுவாங்க.
அவங்க நினச்சா பண்ண முடியும், ஆனால் அவங்க பண்ண மாட்டாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. இப்போ யாருக்கு பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது கூட
அப்போ பராசக்தி படத்திற்கு பாஜக கீழே இருக்கிற சென்சார் போர்டு ஒத்துக்குது, ஆனா ஜனநாயகனுக்கு ஒத்துக்கலைங்கிறீங்க.
கொடுத்துருக்காங்க, ஒத்துக்குது, ஜனநாயகனுக்கு ஒத்துக்கல. அப்போ யார் உண்மையா உண்மையா இங்க வந்து பாஜக எதிரி அப்படின்றது இங்க தெளிவாகுது.
எப்படி சார்?
ஸோ யார் இங்கே பாஜகவுக்கு உண்மையான எதிரின்றது தெளிவாகுது. ஸோ அந்த விஷயத்தை வந்து நான் படத்திலோட முடிச்சிடுறேன். சிபிஐ விசாரணைக்கு வரேன். இப்போ சிபிஐ விசாரணை வந்து அவர் ஏதோ குற்றம் சாட்டப்பட்டவர் அங்கே போல, ஒரு சாட்சியாக அவரை கூப்பிட்டு அவர் பக்க நியாயத்தை இன்னைக்கு கேட்டிருக்காங்க. இது வந்து கேட்காம இந்த விசாரணை முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு புரிதல் இருக்கிறவங்களுக்கு புரியும். அவரை கூப்பிட்டு அவர் நிகழ்ச்சியில் நடந்த விஷயம் அவரை கூப்பிட்டு சம்மன் பண்ணி இங்கே என்ன அவர் தரப்பு இருக்கக்கூடிய கேள்விகளை கேட்டு நியாயங்களை அங்கே பாயிண்ட்ஸ் எடுக்காமல் அதை முடிக்க முடியாதுன்றது தெரியும். முக்கியமாக இதுக்கு சிபிஐக்கு போனது ரெண்டு பார்வை நம்ம பார்க்கலாம். ஒன்று, தவெக சிபிஐ கேட்கல, அவங்க கேட்டது சுப்ரீம் கோர்ட்டு தலைமையில் ஒரு எஸ்ஐடி கேட்டாங்க, அவங்க தலைமையில் விசாரணை கேட்டாங்க. இங்கே காவல்துறை நடத்துனாங்க இல்லையா விசாரணை, ஒன் சைடாகவே எல்லாமே போச்சு இல்லையா. அதாவது அந்த இன்ஸ்பெக்டர் சம்மந்தப்பட்டவரே அவரே வந்து கம்ப்ளைண்ட் எழுதி அவரே எஃப்ஐஆர் போட்டு,
அப்ப சிபிஐ விசாரணைக்கு பாஜக காரணம் அல்ல அப்படின்னு ஒத்துக்கிறீங்க
இல்லை நான் வரேன் வரேன் அங்கேயும் வரேன் நான் வரேன். இப்போ வந்து திமுக இங்கே நடத்தக்கூடிய இந்த காவல்துறை விசாரணைகள் இருக்கு இல்லையா, அதுவும் அந்த நீதிபதியுடைய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு இங்கே ஒரு நெரட்டிவ் செட் பண்ணதும் எல்லாமே ஒன் சைடாக போச்சு. அதை தாண்டி அரசு அதிகாரிகளோ இல்லை அமைச்சர்களோ உட்காந்து பேட்டி கொடுக்குற விஷயம் இருக்குல்ல, ஒரு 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 தனித தனி மனித தனி நீதிபதி ஆணையம் அமைச்சு விசாரணையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ப்ரெஸ்ஸில் உட்காந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு கற்பிதம் பண்ணாங்க இல்லையா, அதை வந்து உன்னிப்பாக கவனிக்கிறாங்க நீதிமன்றம். இது வந்து ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உச்ச உயர் நீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்குமே
இல்ல? நீங்க இப்ப சிபிஐ விசாரணையை ஏற்றுக்கொள்கிறீங்களா இல்ல அது எங்கள் மீது வைக்கிற அழுத்தம் அப்படின்னு விஜய் சொல்றாரு?
இல்லை, இந்த இடத்துல சிபிஐ விசாரணை உச்ச நீதிமன்றம்
தனியார் சார், தனியார் சார் ஏதோ சொல்ல வரீங்க, என்ன சார்? பராசக்திக்கு ஏன் சென்சார் போர்டு அப்ரூவல் கொடுத்துன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல ஐயா, இப்ப இந்த ஜனநாயகங்கிற படத்தை இல்ல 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 ஐயா, இப்ப இந்த ஜனநாயகங்கிற இந்த படம் இருக்கு விஜய், தேர்தலுக்கு முன்பு திட்டமிட்டு தேர்தல் பரப்புரைக்காக அரசியல் கருத்த கருத்த பிரச்சாரம் பண்ண ஆகவே அது அரசியல் ரீதியாக காட்டுகிறது.
அண்ணா அது பராசக்திண்ணே
இல்ல
இல்லைண்ணே,
இல்ல,
ஒரு நிமிஷம்
தேர்தலுக்காக
அது
ஐயா, ஒரு நாள்
தயாரிக்கப்பட்ட படம் பராசக்தி.
பராசக்திங்கிறாங்க, தேர்தலுக்காக வெளியானது பராசக்தின்னு சொல்றாரு.
வரலாம்
அதாவது நீங்க உண்மை கதைன்னு எடுத்தீங்கன்னா அது உண்மையை மொத்தமா எடுத்திருக்கணும், இல்ல புனைவு கதைன்னு சொல்லிட்டு நீங்க உங்க தேர்தல் பிரச்சாரத்தை அங்க புகுத்தி இருக்கணும்.
இல்ல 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 நரேஷ்குமார் ஐயா, இல்லையா இல்ல நரேஷ்குமார் ஐயா, இல்ல இல்ல இல்ல
ரெண்டுமே இல்லாம உண்மை கலந்த ஒரு பொய்யா காத்திருக்கீங்க. நீங்க நிறைய விஷயங்கள் அதுல வரலாற்று பிறழ்வுகள் நிறைய நடந்திருக்கு, திமுகவோட ப்ரொமோஷன் தான் நடந்திருக்கு.
ஆ இல்ல நான் ஒண்ணும்
ஆனா
எல்லாம் பண்ணியும் படம் ஓடல.
சொல்லல.
சரி பேசுங்க
அதுல வந்து இல்ல இல்ல கோபம் இந்த எங்க நரேஷ்குமார் சொல்ற மாதிரி பட்டாசு படத்துல கதாநாயகன் உதயநிதியோ தளபதியோ நடிச்சிருந்தா ஸ்டாலின் நடிச்சிருந்தா நீங்க சொல்ல ஏத்துக்குவேன். அதை வந்து அப்படி
ஓ, இது
அப்ப
இல்லை, அந்த
வேறயா?
அது அந்த கேரக்டர் இல்லையாண்ணே
சிவகார்த்திகேயன் முதலமைச்சரா இல்ல. ஆனா ஜனநாயகத்துல இந்த விஜய் முதலமைச்சராக இருந்தா இந்த படத்தை கொண்டு வர்றீங்க. கோபலேஸ்வரர் இந்த படத்தை ஏன் மத்திய அரசாங்கம் எடுத்தீங்கன்னா, இந்த படம் இவரை முதலமைச்சராக்கிறதுக்கான ஒரு ஒரு திட்டமிட்டு தயாரிக்கப்பட்ட படம்.
தனியார் சார், நீங்க பாத்துட்டீங்களா? தனியார் சார்
இல்ல இன்னும் கிடையாது, பார்க்கல பார்க்கல பார்க்கல.
டிக்கெட் கிடைக்கலையா?
ஜனநாயகம்
அது நான் இது எல்லாமே தெரியும். இந்த படம் பாலும் பழமும் மாதிரி ஒரு படம் எடுத்திருந்து, ஒரு மணி நேரம் மாதிரி ஒரு படம் எடுத்திருந்து, சின்ன கவுண்டர் தேவர் மகன் மாதிரி ஒரு படம் எடுத்திருந்தா இப்ப நாங்க யாரும் போய் இந்த மத்திய அரசாங்கம் இப்ப உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் இதை தலையிடாது. நீங்க எப்படி படம் எடுத்திருக்கீங்க? மிகப்பெரிய மாவீரனை போல, மிகப்பெரிய தியாகியை போல, மிகப்பெரிய ஜாம்பவானை போல ஒரு படத்தை எடுத்து யாராலையும் தடுக்க முடியாத ஒரு ராஜவேந்திரன் தான் எடுத்திருக்கீங்க படத்தையும் பாக்குறாங்க.
சரி
ஆனா நீங்க என்ன பண்றீங்க?
அப்போ ஆனா அரசு நினைக்கிற மாதிரி படம் எடுக்கணுமாண்ணே
களத்துல
சரி
ஏதோ சொன்னீங்களா எம்ஜிஆர்?
பாலும் பழமும் எதுங்க நானு பாலும் பழமும் உள்ள
சரி நரேஷ்.
சார்?
படமுங்க, ஒரு மணி நேரம் அருமையான படமுங்க.
அப்புறம் இதில் நீங்கள் இந்த கரூர் விஷயத்தில்
அப்படி பேர எடுக்கீங்க நீங்க.
ம்
சார், இந்த கரூர் விஷயத்தில் நீங்கள் ஒரு கேள்வி ஆக்சுவலாக வந்து கேள்வியாக பப்ளிக்லேருந்து வருது அப்படின்றது கேட்டிருந்தீங்க. ஸோ மக்கள் மயங்கி விழுறதை பார்த்துட்டும் அவர் பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது இல்லையா? ஸோ அது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பேசுவோம். இப்போ நம்ம ஸ்டூடியோவில் இருக்கோம், இந்த ஃபோக்கஸ் லைட் இருக்கு இல்லையா, நம்மளை ஃபோக்கஸ் பண்ணி தான் அடிக்குது. நம்ம அந்த சைடில் இருக்கிறவங்க ஏதோ உருவம் போகிற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். ப்ராக்டிக்கலாக அங்கே என்ன நடக்குது, யார் உருவம், முகம் கூட எதுவும் தெரியாது. அந்த இடத்துல அப்படியும் அவர் கவனித்து அவ்வளோ ஃபோக்கஸும் விஜய் நான் ஃபேஸை வந்து நோக்கி தான் அடிச்சிட்டு இருக்கு. அவ்வளோ பவர்ஃபுல்லான லைட்ஸுக்கு மத்தியில் அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே க்ரௌடில் ஏதோ நடக்குதுன்னு நிப்பாட்டி பேச்சை நிப்பாட்டி அங்கே தண்ணி கொடுக்குறாரு. அந்த தண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமும் பேச்சை தொடங்கலாமான்னு கேட்டுட்டு தான் அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு அது அவேர் இல்லை. கண்ணெதிர ஒருத்தர் மயங்க விழுதுல பார்த்துட்டு பேசக்கூடிய அளவுக்கு மனம் இங்கே யாருக்குமே கிடையாது. நம்மளா இருந்தாலும் அப்படிதான் இருப்போம். இதை வந்து பார்த்தே பேசுறாருன்னு சொல்கிற வர்றது வந்து அவருடைய என்ன சொல்றது கேரக்டர் அசாசின் பண்ணுறதுக்காக இந்த ஒரு கமெண்ட்ஸ் போடப்படுது. இப்போ கூட க கரூரில் அந்த வண்டியை வச்சு ஏறி நின்று எவ்வளோ தூரத்துக்கு பார்க்க முடியுது எல்லாத்தையும் வந்து அவங்க பார்த்துருக்காங்க, இன்வெஸ்டிகேஷனில் போகுது.
ஆமாம், பதிவு செஞ்சாங்க சதீஷ். ம்
ஸோ இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எதுக்காக வைக்கிறாங்கன்னா அவருடைய கேரக்டர் அசாசின் பண்ணுறதுக்கு. மனிதாபிமானமற்றவர்.
ம்
அதாவது எனக்கு என்ன புரியலன்னா, அந்த சம்பவம் நடந்த ஓவர் நைட்டில் தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் ஒரே மாதிரியான போஸ்டர்கள் ஒட்டப்படுது. ஒரே டிசைன், ஒரே பேக்ரவுண்ட், வித்தவுட் நேமு, எந்த ப்ரெஸ்ஸில் பிரிண்ட் அடித்தாங்க எதுவுமே தெரியாமல் ஒரே டிசைன் எல்லா இடத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணப்பட்டு திமுக நிர்வாகிகளால் ஒட்டப்பட்டது. வேலூர் பேர்ணாமட்டில் ஒன்றிய நிர்வாகி அதை ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது அங்கே தவெக நிர்வாகி போய் கேட்டு கைகளை பாயி ஸ்டேஷன் வரைக்கும் போச்சு. அது ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும்? அப்போ அதை ஏன், அதாவது முதல்வர் மறுநாள் சொல்கிறாரு, இதை நீங்கள் யார் மீதும் பழி போட்டு பேசாதீங்க, இது ஒரு துன்பியல் நிகழ்வு, எந்த ஒரு தலைவரும் தன்னுடைய தொண்டருக்கு இது நடக்கணும்னு விரும்ப மாட்டான்னு அவர் பேசுறாரு. பட் ஆனால் தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க? ஸோ அப்போ பேசுறது ஒன்று, களத்தில் செய்யறது ஒன்றா, இல்லை நீங்கள் பேசுங்க அப்படின்னு அவர் தூண்டி விடுறாரா? இதெல்லாம் கேட்க வேண்டியிருக்கு. ஸோ ஒரு ஒரு மனுஷனை கேரக்டர் அசாசன் பண்ணி நீங்கள் அரசியலுக்கு வரவே கூடாது. ஒருத்தன் இங்கே சாதாரணமாக எங்களுடைய வாரிசுகளாக இல்லாதவன் சாதாரணமாக இங்கே அரசியலுக்கு வந்துடக்கூடாது. நாங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கணும். ஒரு மோனோபோலியை கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
சார் ஒரு நிமிஷம் சார். இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு விஜய்க்கு ஒரு பலமான கூட்டணி வேணும். ரெண்டு பக்கமும் ஒரு மத்திய அரசும் எதிர்க்கிறது, மாநில அரசும் எதிர்க்கிறது. ஒரு வலிமையான கூட்டணி இல்லை. இது சார்ந்து வழக்குகளை சந்திக்க வேண்டியது இருக்கு.
இல்லை வலிமையான கூட்டணி இல்லை வலிமையான கூட்டணி இருக்கு, வலிமையான கூட்டணி இருக்கு, மக்களோட கூட்டணி இருக்கு.
இதெல்லாம் தாண்டி எப்படி விஜய் நடைபோட போறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நான்கு மாதம் தான் இருக்கு.
இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, மிகப்பெரிய ஆதரவு விஜய் அண்ணா பக்கம் திரும்புது. நீங்க இப்படி ஒரு மனிதன் வரும்பொழுது இவ்வளவு பெரிய இன்னல்களுக்கு அப்புறமும் நான் பர்சனலா அந்த கரூர்ல எல்லா குடும்பங்களுக்கும் போய் இல்ல நான் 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 அதான் சொல்றேன், நான் கரூர்ல அந்த குடும்பங்களை போய் நான் நேரா சந்திச்சிருக்கேன்.
இல்ல, இவ்வளவு பெரிய ஆதரவு வருதுன்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க? வழக்கு இல்ல இப்ப வருது இவ்வளவு நெருக்கடியில.
இல்ல இப்போ இல்ல, நான் அந்த சம்பவம் நடந்த உடனே சொல்றேன்.
கரூர் மட்டும் இல்ல, வட தமிழகத்துல வந்துருச்சா?
இல்ல இல்ல நான் அதான் சொல்றேன் இல்லைங்களா,
வட தமிழக வட
ஃபுல்லா வந்து
நீங்கள் ஓவரால் தமிழ்நாட்டில்
தமிழகத்தில் வந்து விட்டதா?
நீங்க வேர்ல்டு ஃபைலா எடுத்தீங்கன்னா கூட வேர்ல்டு ஃபுல்லா இருக்குது.
நீங்கள் நீங்கள் வட தமிழகம், தென் தமிழகம், சாதிய ஓட்டு இல்லை இஸ்லாமியர் ஓட்டு, கிறிஸ்தவ ஓட்டு, இப்படி வந்து நம்மள அவரில் அவர்கிட்ட வந்து அவரை சுருக்கவே முடியாது.
ம்
நீங்கள் ஓவராலாக ஜென்ரலாக எல்லோருக்குமே, அதுவும் வயது வாரியாக நீங்கள் ஜ ஜென்சி கிட்ஸு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, கிடையவே கிடையாது. நாங்கள் ஒரு சர்வே எடுத்துகிட்டு இருக்கோம்.
அது நாங்க சொல்லல, நீங்க சொல்றீங்க.
இல்லை இல்லை
ஜென்சி எங்க பக்கம் இருக்காங்கன்னு சொல்ற நீங்க தானே.
இல்லை ஜென்சி எங்கள் பக்கம் முழுசாக இருக்காங்கன்னு சொல்கிறோம்.
முழுசா
அதை தாண்டி வேற வெளியே இருக்கிறவங்கலாம் எப்படி இருக்காங்கன்றதை நாங்கள் இப்போ சர்வே எடுத்துக்கிட்டு இருக்கோம். அபவ் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி கிட்ட இருக்கிறவங்க கிட்ட, முக்கியமாக லேடிஸ் கிட்ட, எல்லாருக்கிட்டையும் நாங்கள் சர்வே எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஷாக்கிங், நாங்கள் அந்த சர்வேவை ரிலீஸ் பண்ணுவோம் வித் எவிடன்ஸோட.
இல்ல, நீங்க ஷாக் ஆகுற அளவுக்கு என்ன வந்துச்சு?
இல்லை இல்லை அது வந்து பெருவாரியாக நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு. நாங்கள் என்ன யோசிச்சுட்டு இருந்தோம், பசங்க இல்லை இந்த அளவுக்கு இருக்காதுன்னு எதிர்பார்த்தோம்.
நீங்க விஜய்க்கு ஆதரவு இருக்காதுன்னு எதிர்பார்த்தீங்க. ம், சரி
சரி, நம்ம எல்லாம் பேசுகிற இந்த இருபத்தெட்டு முப்பது பர்சன்ட்டுக்குள்ளே சுருங்குற ஓட் பேங்க் இல்லை, இதை விட தாண்டி போகுதுன்னு நான் சொல்கிறேன்.
சரி சரி, நன்றி நன்றி. இந்த விவாதம் தொடர்பாக நம்ம எக்ஸ் தளத்தில் முன்வைத்திருந்த கேள்வி.
திகார் ஜெயில இருக்க வேண்டியதா இருக்கும். அதுக்கு அஞ்சு தான் உங்க தலைவர் வாய் மூடி மௌனியா இருக்கிறாரு.
சரி,
இப்ப தைரியமா களத்துல இறங்கி வழக்கு வந்தாலும் சிறைப்பட்டாலும் போராடுங்க, நாங்கள் மூணு களத்துல நிற்கிறோம்னு சொல்றேன்.
நன்றி சார், நன்றி நரேஷ்.
சார், இந்த ட்விட்டரில் வந்த கருத்து கணிப்பை வந்து நான் இன்றைக்கி நடக்கக்கூடிய செயல்பாடுகள் மட்டும் வச்சு மக்கள் வந்து கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்கன்னு நான் பார்க்கல. இதுக்கு முன்னாடியுமே வந்து பல நிகழ்வுகளில் சட்ட ரீதியாக அவர் அணுகிற விஷயமாக தான் நம்ம பார்த்துருக்கோம். So is a law abiding leader. So அப்படி தான் வந்து ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. ஸோ அவர் ஆணவ படுகொலைக்கு நீங்கள் சட்டம் ஏற்றணும்னு நீதிமன்றம் போனதாக இருக்கட்டும், வக்ஃபு போர்டுக்கு நீதிமன்றம் போனதாக இருக்கட்டும், எஸ்ஐஆரில் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்காக நீதிமன்றம் போனதாக இருக்கட்டும், இந்த சிபிஐ வழக்கே அவர் நினச்சிருந்தால் அதை அரசியல் பண்ணியிருக்கலாம். மக்கள் ஒட்டுமொத்தமாக விஜயனா பக்கம் இருந்தாங்க. ஆனால் ஒரு வார்த்தை இதில் அரசியல் பண்ணாமல் நீதியை நோக்கி நீதிமன்றம் சென்றது அவர் சட்ட ரீதியாக செல்லக்கூடிய ஒரு நபர் அப்படின்றத உறுதிப்படுத்துது. இன்னொன்று, இங்கே வந்து அண்ணன் நீங்கள் கேட்டீங்க, பாஜக திமுகவை காப்பாற்றணுமா தவெகவை காப்பாற்றணுமானா திமுகவை காப்பாற்றுவோம் அப்படின்ற ஒரு உண்மை நம்ம வந்து ஒத்துக்கணும்.
அல்ல மணி சார், எல்லாம் மணி சார் சொன்னதுதான்.
திமுகவை காப்பாற்றணும். மணி சார் சொன்னது தான் நான் சொல்கிறேன்.
மணி சாரும் சொல்லிட்டாரு, அண்ணனும் சொல்லிட்டாங்க.
ஏன் திமுகவை காப்பாற்றணும்னா திமுகவுடைய குடுமி பாஜக கிட்ட இருக்குது. இப்போ ஆட்சியில் இருக்காங்க, மணல் கொள்ளை பற்றி இடியுடைய குடிமி இருக்குது, அண்ட் then இவங்களுடைய டாஸ்மாக் ஊழலை பற்றின ஊழல் அந்த குடிமி இருக்குது, அண்ட் then இவங்க செய்த ஊழல் பட்டியல்கள் அந்த குடிமி இருக்குது. இந்த குடிமையெல்லாம் தவெக கிட்ட பிடிக்கணும்னா குறைஞ்சது அவங்க அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தாகணும்.
நேரோட குடுமி.
பாஜகவிடம் இருந்து ஒட்டுமொத்தமாக பிடியை கொடுக்காமல் ஒரு ஒரு ஜனநாயக ஆட்சியை இங்கே நடத்த முடியும்னா இன்னைக்கு தாவேக்காவால் முடியும். திமுக கரை படர்ந்த கரம், அந்த கரம் மடியில் இன்னைக்கு வந்து கனத்தை வச்சுக்கிட்டு தான் பயத்தில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ திமுக திமுகவை காப்பாற்றணுமா தவெகவை காப்பாற்றணுமானா திமுகவை காப்பாற்றிட்டு பாஜக சேஃப் சைட் கேம் தான் ப்ளே பண்ணும்.
அது
இங்கே பாஜக பயப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாக தவெக தான் தமிழ்நாட்டில் உருவெடுக்கிறது.
நன்றி நன்றி நரேஷ். ஜனநாயகன் சிபிஐ நெருக்கடி எப்படி சமாளிப்பார் விஜய் அப்படிங்கிற விவாதத்தை நம்மோடு நான்கு கருத்துரையாளர்கள் தங்கள் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்தாங்க. நால்வருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.